இந்த வீடியோ பார்ப்பதற்காக கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க விடுகதைக்குள்ளே போவோம். கடல் இருக்கும், நதி இருக்கும், தண்ணீர் இருக்காது. நாடு இருக்கும், ஊரு இருக்கும், வீடு இருக்காது. அது என்ன? விடை உலக வரைபடம். இரவால் கிடைக்காது, இரவில் கிடைக்கும். அது என்ன? விடை தூக்கம். கை இருக்கும் பிடிக்க முடியாது, கால் இருக்கும் நடக்க முடியாது. அது என்ன? இதற்கான விடை நாற்காலி. வந்தால் கொண்டாட்டம், வரவிட்டால் திண்டாட்டம். அது என்ன? இதற்கான விடை மழை. நீண்ட உடம்புக்காரன், நெடுதூரம் பயணக்காரன், அவன் யார்? இதற்கான விடை தொடர்வண்டி. பழகினால் மறக்காதவன், பயந்துரை விடாதவன், அவன் யார்? இதற்கான விடை நாய். மலையில் பூக்கும் பூ, அது என்ன? இதற்கான விடை குடை. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.